ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இது பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது. ம் இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுட்டிங் தான் பண்ணியிருந்தேன். எனக்கு பண்ண தெரியாது, இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை. சரி மொதல் வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். அது ஒரு மாதிரியே வந்துருச்சு. அது எப்படி இருக்குதுன்னு இனிமேல் தான் டேஸ்ட்டே பண்ணணும். சரி வீடியோஸ் எடுத்துடலாம், கவர் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருக்கேன். இனி வந்து இது கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஃப்ரீசர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் பண்ணிக்கிறேன். நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு பண்ணேன். சைட்லலாம் பார்த்தா பண்ணு மாதிரி உப்பிட்டு வந்துருச்சு. நான் சென்டரில் பார்த்தாக்கா கம்மியாக இருந்துச்சு. சரி ஃப்ரீசரில் வச்சா கொட்டை ஓரளவுக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி அப்புறமா பேசலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல பாப்பா வண்டி ஏற்றி விட்லான்னு வந்தேன். வண்டி கரெக்டாக ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல். சரின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே டயரில் காற்றுல கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதில் ப காற்று ஏற்றிட்டு இருந்தார். குழந்தைங்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னும் ரெண்டு பசங்க வர வேண்டியது இருக்குது. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து வண்டி ஏற்றி விடணும். இந்த இதை வண்டி ஏதோ செக் பண்ணிட்டு இருந்தார். எப்பயுமே வண்டி வந்து முதல்லயே செக் பண்ணி எல்லாம் கொண்டு வந்துவார். இன்றைக்கி என்னன்னு தெரில, கொண்டு வந்து மறுபடியும் செக் பண்ணிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் அவள் காற்று ஏற்றி விட்டதுக்கப்புறம் பசங்களை வண்டியில் உட்கார வச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். ஸோ வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து செவ்வாய்க்கிழமை வண்டி வந்துருச்சு. தண்ணி பிடிக்கிறதுக்காக தான் வந்தேன். இன்றைக்கி கேன் வந்து ஒரு பத்து கேன் வச்சுருந்தேன். நாளைக்கும் வண்டி வரும். ஸோ நாளைக்கும் வந்து கேன் விற்கணும். பத்து கேன் மட்டும் சரி லப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ரப்பிட்டு இருந்தேன். கேனுங்கெல்லாம் ரம்பிட்டு இருந்துச்சு. இப்போ நீ கொஞ்சம் இந்த வே ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெயிலாக இருக்குதா, கூலர் வந்து எல்லாருமே ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து எல்லாத்துக்குமே இப்போ தண்ணி பிரச்சனை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மாதத்துக்கு தான். அதுக்கப்புறம் வந்து குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா வந்து தண்ணிக்கு வந்து பிரச்சனை இருக்காது. சரின்னு சொல்லிட்டு எல்லா கேனும் ரப்பிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி ஆள் வச்சு எடுத்தாச்சு கேனுங்கெல்லாம். அவருக்கு காசு கொடுத்து அவர் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு நான் வந்து கொஞ்சோண்டு ஜூஸ் வச்சு குடித்தேன். ஒரு பக்கம் வந்து கூழ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. க நம்ம கஞ்சி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. காலையில் நாஸ்தாவே இதுதான். ஒரு பக்கம் ஆகிட்டே இருந்தது. தண்ணி கொஞ்சம் உண்டுனாப்பில் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. நான் வந்து ஜூஸ் குடிக்கலான்னு வந்து உட்காந்தேன். அது பார்த்தா எனக்கு ஜூஸ் பார்த்தா அந்த தண்ணி எடுத்துகிட்டு அந்த தம்பி வந்து ஜூஸ் அவனுக்கு தான் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி நின்னான். டேய் இது வந்து ம இதுடா நெல்லிக்காய் ஜூஸ்டா குடிக்கிறியா அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டான். இந்த ஒரு நெல்லிக்காய் வந்து இப்போ வாங்கினேன்னா அது ரொம்ப புளிப்பாக இருக்குது. பெரிய நெல்லிக்காவாக இருக்குது, ரொம்ப புளிப்பாக இருக்குது. அப்புறம் வந்து ப பாப்பா வந்து ரொட்டி கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு அவளுக்கு பெரிய பாப்பாவுக்கு மூணு ரொட்டி, ரெண்டாவது பாப்பாவுக்கு ரெண்டு ரொட்டி சுட்டு கொடுத்தாச்சு. ஸோ எனக்கு வந்து கொஞ்சோண்டு காய் எடுத்துக்கிட்டேன். கே உருளைக்கிழங்கு கே பீன்ஸ் போட்டு காலைல பொரியல் பண்ணியிருந்தேன். கூழ் எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் வயிற்று வந்து பூ வச்சு விடுன்னு சொல்லியிருந்தா, சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தலையில் வந்து கொஞ்சோண்டு பூ வச்சு விட்டு அவளும் டூ ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தா, பால்வாடிக்கு ரெடி ஆகிட்டா. பெரிய பாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லியிருந்தா, அவள் செ சரிஷ்மா கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. பாருங்க அங்கங்கே ஆடிக்கிட்டு இருக்கிறா. என்னோடய பேக் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறா. போகிற நேரத்தில் எல்லாம் தேடிட்டு இருப்பா. சரின்னு சொல்லிட்டு நானும் கூழ் வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கூழோட அந்த பீட்ரூட்டு இந்த இந்த பீன்ஸ் பொரியல் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பீன்ஸ் பொரியல் வந்து கொஞ்சம் எப்பயுமே காய் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை வேக்காட்டில் இருக்கும்போது மசாலா சேர்த்திக்க சொன்னீங்க. அடுத்த வாட்டி நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நான் எனக்கு தெரியல, நான் எப்பயுமே வந்து போட்டு ம காயை போட்டு உடனே மசாலா போட்டு மூடி வச்சிருவோம், அது பாட்டுக்கு வெந்துட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த வாட்டி நான் ட்ரை பண்ணுறேன். கூழ் நல்லா இருக்குது. அந்த கம்பு, ராகி, அப்புறம் வந்து கொள்ளெல்லாம் போட்டு செய்கிறேன்ல, அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. காய் அதோட வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொட்டியோட பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பீன்ஸ் வந்து பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து பச்சை மிளகா போட்டு கடலைப்பருப்பு போட்டு பண்ணிவிட்டு அவள் விரும்பி சாப்பிடுவா. சரி இன்றைக்கி வந்து நம்ம ஊர் ஸ்டைலாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு செஞ்சேன். அது நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் மத்தியானம் சமையல் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பண்ணியிருந்தேன். கா அதுன்னு பூ வத்த குழம்பு வத்த குழம்பு பண்ணி சாப்பாடு பண்ணிட்டேன். மேடம் பாருங்கள் ஸ்கூல்லேருந்து வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. பீன்ஸு கொஞ்சோண்டு இருந்துச்சு, எனக்கு ஒரு அப்பளம் ஒன்று எடுத்துக்கிட்டேன் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது வச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் லஞ்ச் இதுதான். ஸோ வத்த குழம்பு இன்னும் கொஞ்சம் இருக்குது வத்தல், அது தீர்ந்து போச்சுன்னா தான் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு வத்த குழம்பு சரி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு பிடிச்சிரு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு வத்த குழம்பு. வத்த குழம்பு சரி, பீன்ஸ் நல்லா ரொட்டிக்கு சரி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்த வாட்டி பீன்ஸ் அதே மாதிரி கறி மசாலா போட்டே பண்ணணும். ஸோ சாப்பிட்டு இருந்தா வயிற்று பாருங்களேன், உட்காந்துக்கிட்டு எப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு மேலே கீழே சாப்பாடு சிந்திக்கிட்டு அவள் பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு அவள் பாட்டுக்கு சாப்பிட்டே இருந்தா. நம்மளும் சாப்பிட்டு நீ மற்ற வேலைங்களை வேறு பார்க்கணும். புட்டிங் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சக்கரை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டேன், கம்மியாக போட்டிருக்கணும். கொஞ்சமாக போட்டு நான் பண்ணியிருந்தா பரவாயில்ல. நான் அரை இதுக்கு கிண்ணியில் இருந்த க கட்டுரையில் இருந்த பூரா எடுத்து போட்டு நான் பாட்டுக்கு கிளற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து நல்லா க மிக்ஸ் ஆகி அது கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நிறையா போடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ஏன்னா வந்து புட்டிங் வந்து கம் சக்கரை வந்து லேசாக தீஞ்சு தீஞ்சு வரங்காட்டி தான் அந்த கலர் வருது. அப்புறம் வந்து அது நம்ம இதில் சேர்த்தும் போது கலர் வந்து கொஞ்சம் அது டேஸ்ட் வந்து கொஞ்சம் கசப்படிக்கும் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா. கொஞ்சமாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்குது. அது எனக்கு தெரியலை, ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அதனால் வந்து நான் என்னோடய மிஸ்டேக் நான் என்னென்னு உங்கள்கிட்ட நான் சொ சொல்லிடுறேன். ஸோ அதனால் வந்து ச சக்கரை பாவு வந்து ரெடி பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகவே போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. எப்படியும் கொஞ்சம் தான் பண்ணுவீங்க, ஜாஸ்தி பண்ண மாட்டீங்க. நான் ஜாஸ்தி பண்ணலான்ட்டு பண்ணேன். இது லேசாக இந்த மாதிரி கருக வச்சுட்டேன். அதுதான் நான் பண்ண மிஸ்டேக்கு. ஸோ லே கருகுனதுக்கப்புறம் வந்து நான் அதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு குண்டால ஊற்றி எல்லா பக்கம் ஈவனாக பரவுற மாதிரி நான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பாவு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ இவ்வளோ பாவு இருக்கக்கூடாது, கொஞ்சமாக இருந்தால் போதும். எனக்கு தெரியல, நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறங்காட்டிக்கு நான் இஷ்டத்துக்கு அளவு இல்லாமல் எடுத்து போட்டுட்டேன். ஸோ நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக பாவு வந்து போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயும் ஈவனாக வர மாதிரி பண்ணி நான் கொஞ்ச நேரம் ஆற வச்சேன். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி செட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து ஃபுட்டிங் ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணலாம். இது இந்த மாதிரி சைடில் இருக்கட்டும். ஆனால் இது வந்து கம்மியாக போட்டிருந்தா ச இன்னும் சக்கரை பாவுன்னு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டங்காட்டிக்கு என்னாச்சுனாக்கா லேசாக க கசப்படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரெட்டு தான் வந்து ஒரு நாலஞ்சு ப்ரெட் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெட்டு சைடில் இந்த இருக்கிற ப்ரௌன் கலரில் தான் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து எடுத்துகிட்டே போடுறேன். ஸோ எல்லோரும் எடுத்துகிட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு போடுறேன். கொஞ்சம் சக்கரை சேர்த்திக்கலாம். ஒரு கிண்ணி அளவுக்கு சக்கரை சேர்த்திக்கிறேன். ஸோ முட்டை வந்து உடச்சி வச்சுருந்தா ஒரு மூணு முட்டை வந்து சேர்த்திக்கிறேன். மூணு முட்டை இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து ப்ரெட்டு வந்து நான் சைடில் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு ப்ரெட்டு இருந்துச்சு, அந்த ப்ரெட்டு நான் சேர்த்திக்கிறேன். ஸோ பால் வந்து காய்ச்சாத பால் தான் சேர்த்திக்க போகிறேன். காய்ச்சாத பால் ஒரு கிண்ணி அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஜாஸ்தி சேர்த்திட்டேன். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சோண்டு சேர்த்திக்கிறேன். எனக்கு வந்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை சேர்த்திக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துனேன், கொஞ்சமாக தான் சேர்த்துனேன். உங்களுக்கு கொஞ்சம் தேவைனாக்கா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்காக கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அந்த முட்டை வாடை அடிக்காது, அதுக்காக தான். அப்புறம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுட்டிங் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றி ஒரு பவுல் கடாயில் வச்சு ஊற்றி வச்சுருக்கலாம். நான் வந்து அவனில் வைக்கிற மாதிரி கேக் ரெடி பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு சாதாரணமாக சுடு தண்ணி வச்சு பண்ணுறதுனாவே பண்ணிடுங்க. அப்புறம் பவுல் இந்த கடாய் இது க கிண்ணியில் வந்து நான் வந்து எல்லாம் ஊற்றி அந்த நான் ஏற்கனவே கேக் பண்ணல அந்த மாதிரியே வச்சு பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஸோ நான் செஞ்சதுக்கப்புறம் பாதி வெந்ததுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சு நீங்களே பாருங்கள். பூரா வந்து அந்த இதெல்லாம் ஜாஸ்தி வந்து சேர்த்திட்டேன்ல, அதனால் வந்து எல்லாம் உப்பிக்கிட்டு மேலே வந்துருச்சு. கட் பண்ணால் நல்லா கெ கட் ஆகுது, ஜெல்லி மாதிரி நல்லா கெட்டாச்சு. ஆனால் வந்து நல்லா தான் இருந்துச்சு, டேஸ்ட் என்னமோ நல்லா தான் இருந்துச்சு. நான் பயந்துக்கிட்டே இருந்தது, என்ன இப்படி வந்து உப்பிட்டு வருது, நல்லா இருக்குமா இல்லை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் நீங்களும் வந்து பாவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நான் பாவு தெரியாமல் தரமாக ஜாஸ்தி விட்டு அதே மாதிரி பவுல் வந்து சுடுதண்ணியில் வச்சு கொஞ்ச நேரம் வேக வைங்க. இட்லி பாத்திரத்தில் வேக வேக வைக்கிறோம்ல அந்த மாதிரி வச்சு வேக வைங்க. நான் வந்து ஆர்வ கோளாறுல எனக்கு தெரியல, நான் எடுத்துகிட்டு போய் இதில் வச்சு அதாவது கேக்கு பண்ணுற மாதிரி நான் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாங்காட்டி கீழே வந்து தீ தீஞ்சிருச்சு, அடி பிடிச்சிக்கிச்சு. நான் எனக்கு ஒரு தட்டி தட்டி பார்க்குறேன், பவுலில் ஒழுங்காக வரவே இல்லை. நான் திருப்பி திருப்பி போட்டு நான் தட்டி தட்டி பார்த்தா வரல. அப்புறம் வேறு வழி இல்லாமல் சம்மச்சு எடுத்து கட் பண்ணி அதெல்லாம் எடுக்க வேண்டியதாகிடுச்சு.
ஒரே ஒரு சைடில் மட்டும் கொஞ்சோண்டு இடத்துல மட்டும் வேகவே இல்லை. அது அப்படியே சைடில் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு மற்ற பீஸெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு இதில் வந்து ட்ர எடுத்து போட்டேன், பிளேட்டில் எடுத்து போட்டேன். நான் எனக்கு வேறு டவுட்டு, இது வேறு வேகலின்னா ஸ்மெல் அடிக்குமா என்ன ஏதுன்ட்டு எனக்கு வேறு டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் எடுத்து போட்டு பாப்பாங்க கொடுத்ததுக்கப்புறம் சொன்னாங்க, நல்லாதாம்மா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது, அப்படி ஒன்றும் இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் லேசாக அந்த அந்த சிரப் வந்து அந்த சக்கரை பாவு வந்து ஜாஸ்தியாச்சுல, அந்த இடத்துல மட்டும் லேசாக அந்த கசப்பாக இருந்துச்சு. நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா க கொஞ்சம் சக்கரை பாவு வந்து கம்மியாக விட்டு பண்ணிக்கோங்க. நான் ஏதோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணேன், ஆர்வ கோளாறுல இப்படி ஆகிப்போச்சு. சரி, பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பாக்கு தண்ணி ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வயிற்றோட ரியாக்ஷன் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் எல்லாத்தையும் ஒன்றுக்கு ரெண்டாக பிச்சு எடுத்து போட்டு கொ கொதறி வச்சுட்டேன். ஜாமுன் மாதிரியே இருந்துச்சுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு பா பாப்பாவுக்கு ஊட்டி விட்டு அவள் டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அவர் ரியாக்ஷன் பாருங்களேன், ஆ சூப்பர் அப்படின்ட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு பிரக்யாவுக்கும் ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, நாளைக்கு எனக்கு ஸ்கூல் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுமா, நான் எடுத்துகிட்டு போகிறேன் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அவ்வளோ நல்லாவாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நேற்றுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்களே கொஞ்சமாக யோசிச்சு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் எடுத்ததுமே ஓவராக சீன் போடாத, இந்த கமெண்ட்ஸ் ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கீங்க. என்னன்னு சொல்லிட்டா த த ஓவராக சீன் போடாத, தமிழ் தெரியாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக வீட்டில் வந்து என் பசங்களோட சேர்ந்து நான் ஹிந்தி பேச தான் செய்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து சீன் போடுறேன்னாக்கா என்ன நான் அப்படி சீன் போடுறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எடுக்கிறதுமே கமெண்ட் அந்த மாதிரி தான் கொடுக்குறீங்க. ஒரு கமெண்ட்டுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னாக்கா அதை படிக்கிற விதத்துலேயே தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த மாதிரி ரியாக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்குமே யாருக்குமே வந்து கோவப்பட்டு நான் கமெண்டில் வந்து ரிப்ளை கொடுத்ததே கிடையாது. சரி, அவங்க பண்ணாங்க பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறது. எனக்கு இப்போ அப்படியே ஜாஸ்தி அவங்க அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போதே வந்து ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. நான் எல்லா விளாக் சேனல்லையும் சரி அவங்களோட கஷ்டத்தையும் ஷேர் பண்ணுவாங்க, சந்தோஷத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் என்னோட சேனல்லையும் நான் வந்து என்னோட விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணது. என்னோடய ஃபேமிலின்னா எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்கிறது கிடையாது. சில விஷயங்களை வந்து சொன்னது அது வந்து குழந்தைக்கு வந்து சாப்பிட்ற விஷயத்த கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, குழந்தைங்க கொடுக்கறதுக்கு கை கூசுது உனக்கு, உன்னோட யோகிதம் பற்றி தெரிய தெ தெரி இதுலேயே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னோட யோகிதை என்னன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காருக்கும் தெரியும், இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து கிளாஸ் எடுத்து நீங்கள் வந்து எனக்கு சொல்ல வேணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ என்னோட யோகிதை என்னன்னு என் வீட்டுக்காருக்கு நல்லாவே தெரியும். இங்கே இருக்கிற பழைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னை பற்றி என்னோட யோகிதை என்னன்னு தெரியும். ஸோ புதுசாக நீங்கள் வந்து உங்களுக்கு புதுசாலாம் இல்லை, உங்களுக்கு பழைய கமெண்ட்ஸ்லேயும் நான் ப ரெண்டு மூணு கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அப்படி ஒன்றும் நீங்கள் புதுசாக ஒன்றும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு பிடிக்கலையா, பிடிக்கலைன்னா பேசாமல் வந்து க வேறு சேனல் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க. நான் நான் வந்து என் பசங்களுக்கு நான் சரியாக சாப்பாடு கொடுக்கலனாக்கா எனக்கு மந்த்லி வந்து மாதம் போனாக்கா பியூட்டி பார்லரில் போயிட்டு எனக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணுறேன். ஸோ ஐப்ரோ இதெல்லாம் பண்ணிட்டு வரேன். அது போக வந்து ட்ரெஸ்ஸுங்க வந்து ஆன்லைனில் வந்து இஷ்டத்துக்கு வந்து எனக்கு ட்ரெஸ்ஸுங்க வந்து சாரீஸு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என் பசங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறதுக்கு எனக்கு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ விஷயங்கள் எனக்கு பண்ணுறேன் என் தேவைக்காக. அப்படி என் பசங்களுக்கு நான் பண்ணுறதுக்கு மட்டும் எங்கேருந்து எனக்கு காசு இருக்கும்? ஸோ அதனால் அவங்களுக்கு என்னால் நல்ல சாப்பாடு கொடுக்க முடியல. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா மாதம் ஆனாக்கா ஒன்றாந்தேதி ஒரு இருபதாயிரம் ஒரு பதினஞ்சாயிரம் இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரம் எனக்கு வந்து மந்த்லி பே பண்ணிடுங்க. ஸோ உங்கள் பசங்களுக்கு நீங்கள் எப்படி பீஸா பர்கரு இந்த மாதிரிலாம் சாப்பாடு வந்து எப்படி உங்களுக்கு மா தினமும் வந்து ரொட்டீன் அவங்களுக்கு ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இது தானே பேக் பண்ணுவீங்க. ஸோ பீஸா பர்கரு அப்புறம் வந்து சோமீனு ஃபாஸ்ட் ஃபுட்டு தானே நீங்களாம் ஃபே குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஹைஃபை லெவலுக்கெல்லாம் நம்மளாம் வந்து எவ்வளோ ஹைஃபையாக இருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் காஸ்ட்லியான பழங்கள் தான் வாங்குவீங்க. ஸோ அது நீங்கள் கொடுப்பீங்க உங்கள் குழந்தைங்களுக்காக. ஸோ நீங்களும் பணம் கொடுத்தீங்கன்னா நானும் சரி என்னோடய பியூட்டி பார்லர் இதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து என்னோடய பணத்தில் பண்ணிக்கிட்டு என் என் பசங்களுக்கு வந்து ஃப்ரூட்டு பழம் இதெல்லாம் வாங்கி என் பசங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே சரியா? கண்டிப்பாக நீங்கள் ஒன்றாந்தேதி ஏன்னா எனக்கு மாதமான பணம் கொடுத்துருங்க. ஓகே, நானும் உங்களுக்கு தொடர்ந்து thank you சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதே வந்து என் பிள்ளைங்க கொடு நீங்கள் கொடுக்குற காசில் தான் என் பசங்களுக்கு நான் சாப்பாடே கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தினம் தினமும் உங்களுக்கு வந்து நான் thank you சொல்லிகிட்டு இருப்பேன்ல. ஓகே சரியா? ஆ நானும் வந்து சரி இந்த மாதிரி கமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணக்கூடாது, சரி போகலாம் போகலான்னு. நார்மலாக வந்து யூடியூபர்ஸ்னாலே வந்து இந்த மாதிரி எல்லாம் கே பேச தான் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் நார்மலான ஒரு விஷயம் தான், அதெல்லாம் தாண்டி வந்துட்டு தான் ஆகணும். சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டே இருக்கிறேன். அது என்னென்னு தெரில, அது எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன், உன் யோகிதை என்னன்னு இதுலேயே தெரியுது அப்படின்ட்டு. யோகிதமாக இருந்திருந்தேன் என்னோட யோகிதத்தை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? லூசுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தேன் அதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, இவ்வளோ கா சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு எவ்வளோ கோவம் வரும்? ஆ யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். எனக்குன்ட்டு இல்லை, வேறு யார் கமெண்ட் பண்ணாலும் சரி ஒரு வாட்டி யோசிச்சு கமெண்ட் பண்ணு. நீங்கள் சொல்கிற விஷயம் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதான்ட்டு. எங்கள் அப்பா அம்மா வந்து நான் சொல்கிறேன்னாக்கா எங்கள் அப்பா அம்மா மனசு கஷ்டப்படுனாக்கா நான் அழுத போது எனக்கு கண் எனக்கு எனக்கு என்ன என் என்னை பார்த்து அழுதவங்க அவங்க தான். நான் எப்படியோ போயிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு விட்டு அடிச்சுட்டு போனவங்கள பற்றி நான் வந்து விரும்பி நான் பார்க்குறேன். காலைல வந்து உடம்பு சரியில்லைனாங்க, காய்ச்சல்னாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ கால் வலிக்குது கை வலிக்குதுனாக்கா கையெல்லாம் மாலிஷ் பண்ணி விட்றாங்க. ஸோ யார் வந்து நீங்கள் சொல்கிறவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா என்ன? இங்கே யாரும் இல்லை பார்க்கறதுக்கு, நான் தான் இருக்கிறேன் பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே இருக்கிறது என்ன சூழ்நிலைகள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ சில பேர் வந்து கீழேயும் வந்து அவ்வளோ சந்தோஷம், அதுலேயும் வந்து சில பேர்த்துக்கு வந்து சந்தோஷமாக இருந்திருக்குது கமெண்ட் ப ஆ எஸ் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ரெண்டு மூணு பேர் வந்து இது பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலைன்னா போங்க. நான் வந்து கம்பல் பண்ணவே கிடையாது. என்னோடய சேனல் நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நான் பிடிச்சிருந்து ஒரு நான் பத்து பேர் பார்த்தாலே எனக்கு சந்தோஷம் தான். என்ன டே விலாக் டே விலாக் என்ன டே விலாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைங்களை காமிக்கிற இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, சரி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்களா. எத்தனை வீடியோஸ் இருக்குது. ஸோ லா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கு பேர் விலாக் வீடியோஸ் போடுறாங்க. அதில் என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்கணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஸோ பிடிச்சது தான் பாருங்க, பிடிக்கலையா பார்க்காத போயிட்டே இருங்க. இப்படி கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இப்போ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு என்னப்பா தெரியும், சொன்னால் சொல்லிட்டு போட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. உண்மைதான். சரி அந்த விஷயத்த நான் அவாய்ட் பண்ணிக்க வேண்டியதான். ரெகுலராக நான் வந்து தொடர்ந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே வரதில்லை. ஏதோ சில சமயம் வந்து தோணும் போது சொல்லுவேன், அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் என்னடானாக்கா ஒரேடியாக என்னோட கேரக்டரை பற்றி வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கேரக்டர் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஓகே சிஸ்டர், அதோட இருந்துக்கோங்க. அடுத்தவங்க கேரக்டரை பற்றி நீங்கள் ஜட்ஜ் பண்ண வேணாம். எனக்கு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.